உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி தமிழ்நாட்டுக்கு ஜூலை மாதம் முப்பத்தி ஓரு டிஎம்சி தண்ணீர் திறந்துவிடுமாறு கர்நாடகாவுக்கு காவிரி மேலாண்மை ஆணையம் ஆணை. அதிமுக உட்கட்சி விவகாரம் தொடர்பான விசாரணையில் எப்போது ஆணை பிறப்பிக்கப்படும் என தேர்தல் ஆணையத்திற்கு உயர்நீதிமன்றம் கேள்வி. பொறியியல் படிப்பில் சேர்வதற்கான தரவரிசை பட்டியல் வெளியீடு. ஜூலை பதினான்காம் தேதி பொது பிரிவினருக்கு கலந்தாய்வு தொடக்கம். அரசமைப்பு முகவுரையில் சோசலிசம் மதச்சார்பின்மையை நீக்க வேண்டுமென ஆர் எஸ் எஸ் தலைவர் கூறியதற்கு காங்கிரஸ் கண்டனம். தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியமைக்கும் என அமித்ஷா பகல் கனவு காண்பதாக அமைச்சர் ரகுபதி சாடல். வேளாண் பயன்பாட்டுக்கான நிலத்தடி நீருக்கு வரி விதிக்கும் திட்டத்தை கைவிட வேண்டும். நடுவண் அரசுக்கு anbumani ramadoss வலியுறுத்தல். தமிழகத்தில் ஆறு ஆண்டுகளாக தேர்தலில் போட்டியிடாமல் உள்ள இருபத்தி நான்கு கட்சிகளுக்கு அறிவிக்கை அனுப்ப தேர்தல் ஆணையம் திட்டம். பொள்ளாச்சி அருகே கிணத்துக்கடவில் கூட்டு குடிநீர் திட்ட குழாய் உடைந்து பல லட்சம் லிட்டர் தண்ணீர் வீணாக வெளியேறியதால் அதிர்ச்சி. தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை இன்று வரை இயல்பை விட இருபத்தி இரண்டு விழுக்காடு கூடுதலாக பெய்திருப்பதாக வானிலை நடுவம் தகவல். ஈரான் நடத்திய தாக்குதலில் பனிரெண்டு பில்லியன் டாலர் அளவுக்கு சேதங்கள் ஏற்பட்டுள்ளதாக இஸ்ரேல் நிதியமைச்சர் ஸ்மோட்ரிச் ஒப்புதல்.